கரூர்ல வேணாம், அந்த டேட்ல வட சென்னை வைக்கலாம், வட சென்னையில வைக்கலாம்னு சொன்னேன். இந்த மோதவ தான் வேணாம் தலைவரே, நம்ம இப்போ வட சென்னையில வைக்கலாம், கரூர்ல வைக்கலாம், கரூர்ல வச்சாதான் நம்ம மவுஸ் என்ன நம்ம பவர் என்ன அப்படி கெத்தா நிக்கலாம் அப்படின்னு ஒரு கார்ட்டூன் வீடியோ ரெடி பண்ணி கொடுத்து நீங்க இதெல்லாம் வாட்ஸ்அப்ல அனுப்புங்கன்னு நானும் ஏதோ ஒரு ஜாலியாக்கிறோம், இது ஒரு அரசியல் மாதிரி சர்க்கார் படம் மாதிரி ஈஸியா நம்ம ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சு அமுச்சு விட்டேன். பார்த்தா இப்படி ஆகி போயிடுச்சு. ஆ நான் ஒண்ணு எனக்காக ஒருத்தன் ஃபயர் உள்ள வெளியே வந்த உடனே அப்படியே பா பாயிறானுங்க. நான் என்னமோ என் நான் இல்லாம சாப்பிடாம இருந்த மாதிரியும் தூங்காம இருந்த மாதிரியும் என்னென்னமோ ஆக்டிங்கு. ஏய், நான் இல்லாம தான்டா ஆயுத பூஜை கொண்டாடினீங்கோ. ஆ என்னடா ரைட்ஸ் இருக்குது உங்களுக்கு? நான் இல்லாம ஒரு வட சென்னையா தென் சென்னையா மத்திய சென்னையில ஒரு கூட்டம் நடத்திக்கிறானுங்கோ. நான் இல்லாம இன்னைக்கு ஒரு போராட்டம் நடக்குது, அவ்வளோ ஆயிடுச்சுல. அது மட்டும் இல்லைங்கோ, இன்னைக்கு வரைக்கும் போஸ்டர்ல என் போட்டா இல்லாம ஒரு போஸ்ட் வந்தது இல்லை. இப்பெல்லாம் என் போஸ்ட் என் போட்டா எல்லாம் போஸ்ட் அடிக்கிறானுங்கோ. அந்த மாதிரி ஆகி போயிடுச்சு. இந்த மாதிரி ஆகி போயிடுச்சு. நான் என்ன அரசியல் படிக்காதனால தானே என்னை ஏறி இப்படி பண்றீங்கோ? எனக்கு கோவம் வந்துச்சு, அவ்வளோதான் உங்களுக்கு சொல்லிட்டேன் நான். சிரி சிரிங்கிறான். ஆ?